வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் ஆய்பவர். இன்றைக்கு நாங்கள் இந்த தெம்பிலி தெம்பிலியை வந்து எப்படி நம்மளோட ப்ரெஷரை குறைக்குது, எப்படி ஹார்ட்டுக்கு நல்ல பார்ப்பேன். அன்னைக்கு ஒரு தெரியும் ப்ரெஷர் கிளினிக் தானே வந்திருக்கேன். அப்ப நாம சில ஆட்களுக்கு டவுட் இருக்கு, தெம்பிலி இப்போ இதுக்கு தான் தெம்பிலி குடிக்கிற ஒரே என்ன எதை குடிக்கிற சோடா, அந்த பேக்கெட்டை வர சாமான் தான் குடிக்க கலந்து குடிக்கிறதில்ல. அப்ப இது ஒரு இயற்கையான பானம் என்ன அல்லாஹ் தாலா படைக்கப்பட்ட மனுஷன் கையடிக்காத சாமான். இது குடிக்கிற தண்ணி வந்து யாரும் கையடிக்கிறது, இது மரத்துல அப்படியே வருது. அப்ப எந்த நஞ்சும் இருக்க மாட்டாரு. என்ன இப்ப நம்ம உடம்புல வந்து நியாயமான செயற்கையான நஞ்சுகளை தான் நம்ம சாப்பிடுறோம். டேஸ்ட் டேஸ்ட்னு சொல்லி எல்லா உணவுகள்ல இருந்து ட்ரிங்க்ஸ்கள்ல இருந்து கலக்கிற பவுடர்கள்ல இருந்து என்ன ஆண்கள் வந்தா கலக்கிற சாமான் இருந்து எல்லாம் வந்து செயற்கையானதை தான் அதிகமா சாப்பிடுறோம். இயற்கையான சாமான்கள் இருக்கு என்ன தேசிக்காய் இருக்கு, தோடம்பழம் இருக்கு, பெஷன் ஃப்ரூட் இருக்கு, ஒரேஞ்சு இருக்கு, என்ன விலை குறைஞ்சதும் இருக்கு, விலை கூடுதலும் இருக்கு. நம்ம நம்மளை வசதி கேட்ட மாதிரி பாவிக்கணும். இன்றைக்கு நாங்கள் தெம்பிலியை பத்தி பார்ப்போம். சரி, தெம்பிலி வந்து நான் தேங்காவை பத்தி ஒரு ப்ரோக்ராம் செய்தேன். தேங்காய் தேங்காய் பூ தேங்காய் சாப்பிட்றதாலே எவ்வளவு நன்மைன்னு சரி. அதே மாதிரி இந்த தெம்பிலி தண்ணீர் இருக்குதானே, சரி, இதுல தண்ணியில வந்து அதிக அளவு பொட்டாசியம் இருக்கு. சரியானே? இப்ப கிட்னி வருத்த பேஷண்ட் சொல்லுவாங்க தெம்பிலி குடிக்காதான் சரி கிட்னி பழுதா நாட்டு, ஏன்னா அவங்களோட ரத்தத்துல பொட்டாசியம் கூடும். சரியான பொட்டாசியம்ங்கிற உப்பு கிட்னி வருத்தக்காரர்களுக்கு கூடும். கூடினா அவங்க மட்டும் இந்த தெம்பிலி ஒரேஞ்சு எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரேஞ்சில தெம்பிலில எல்லாம் பொட்டாசியம் கூட. சரியா? அப்ப அதுகளை சாப்பிடாது. மற்ற ஆட்கள் நாமே எல்லாம் வந்து நம்ம எல்லாம் வந்து பிரஷர்காராக பிரஷர்காராகல பிரஷருங்கிற என்னன்னு சொன்னா சோடியம் கூட இருக்கிறதா பிரஷர். ரத்தத்துல சோடியம் கூடினா பிரஷர் ஆகும். அல்லது டென்ஷன்ல வேகமா இதயம் பம்ப் பண்ணினாலும் பிரஷர் கூட இருக்கு. அப்ப நாங்க இதுல வந்து பொட்டாசியம் கூட இருக்கு. அதே மாதிரி மங்கனீஸ்ங்கிற ஒரு உப்பு கூட இருக்கு, மக்னீசியம் கூட இருக்கு, விட்டமின் சி கூட இருக்கு. தானே இப்படியான அவசியமான அதோட நீர் என்ன நீரும் இருக்கு. இப்ப நம்ம பிரதேசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் உஷ்ண வலயம் என்ன நம்மட பெரும்பாலான தொழில பாருங்க, கடல் தொழில் செய்யறாங்க இல்லையா, கடலுக்குள்ள போறோம், தனி வெயிலுக்குள்ள உடம்புல காத்து படுது அதிகமா, வயல் வேலை செய்யறாங்க அதிகம், பிசினஸ் என்ன சும்மா ஏசி ரூமுக்குள்ள உள்ளு பிரிக்கிறார்கள் அளவு குறைய, பெரும்பாலான வெளியில. அப்ப நம்ம உடம்புல வந்து நீர் இழப்பு கூட, உடம்புல வந்து காயும், உடம்பு உடம்புல நீர் குறையும். அதான் நம்ம கிட்னில எல்லாம் கல்லு விழுது ஆகளுக்கு. இப்ப பழைய காலத்துல அந்த அளவுக்கு கல் இல்லை, இப்ப யார் எடுத்தாலும் கிட்னில கல். அப்ப இப்படி இதுல வந்து அதிக அளவு நீர் இருக்கு. சரியா? அப்ப அதிக அளவு நீர் இருக்கிறதாலையும் விட்டமின் சி இருக்கிறதாலையும் எங்களோட சிறுநீரக தொகுதியை வந்து கிளீன் பண்ணிட்டே இருக்கும். இந்த தெம்பிலி வந்து சிறுநீர் தொகுதியில வந்து கிருமி தாக்கம், விட்டமின் சி வந்து கூடுதலா யூரின்ல கிருமி தாக்கம் வந்தா விட்டமின் சி குடிச்சு கொடுப்பாங்க. என்ன விட்டமின் சி குடிச்சு கொடுத்தா யூரின் வந்து ஆஹ் கிருமிகளை வந்து பெரிய வழியாகும். அப்படி இதுல நீரும் அதிகமா இருக்கு. அடுத்து அவசியமான உப்பும் இருக்கு. ஆகவே நாங்க வந்து இது கிட்னில கல்ல இல்லாம செய்யும். இப்ப தெம்பிலி குடிச்சா பாருங்க உடனே யூரின் போகும். என்ன நார்மலா நீரை விட தெம்பிலி குடிச்சோம்னா நம்ம வச்சுட்டு இருக்கிற அடக்கையில கடும் ஃபாஸ்டா யூரினை போக்காது, திருப்பி தாகம் வரும், திருப்பி தண்ணி குடிப்போம். அப்ப இருக்கிற கல்லு கரைஞ்சு போகும். இப்ப உப்பு கல்ல உண்ட தண்ணியில போட போட கரையும்.
உப்பு கல்ல உப்பு தண்ணியில விட்டா கரையாது. அப்ப நாங்க இந்த தண்ணியை கூட குடிக்க குடிக்க சரியானே இந்த யூரின் வெளியே போறதால எங்களோட சிறுநீரக தொகுதி கிளீன் ஆகும், சிறுநீரக தொகுதியில கிருமி தாக்கங்கள், கிட்னி இல்ல கிருமி தாக்கங்கள் வாரது குறையும். அப்படி ஒரு நன்மை இருக்கு. மற்ற நன்மை தான் நான் சொன்னது வந்து இந்த பொட்டாசியம் கூட இருக்கிறதால எங்களோட பொடியில வந்து என்ன செய்யும் தெரிஞ்சுன்னா ப்ரெஷரை வந்து குறைக்குமா. தெம்பிலி வந்து ப்ரெஷர் ஒரு பத்து மில்லி மீட்டர் குறையும். இப்ப நூத்தி ஐம்பது இருக்கிறார்கள் ஒரு நூத்தி நாற்பது குறையும், தொண்ணூறு இருக்கிறார்கள் ஒரு எண்பது குறையும். அப்ப இது இயற்கையான மருந்து நமக்கு. சரியானே? அப்ப நீங்க தெம்பிலி குடிக்கிற விதத்தை கூட்டணும். இது என்ன செய்யும் தெரிஞ்சுன்னா பொட்டாசியம் கூட இருக்கிறதால சோடியத்தை சலத்தோட வெளியாகும். இந்த சோடியம் தான் ப்ரெஷருக்குரியது, பொட்டாசியம் வந்து நம்ம தசைகளுக்குரியது. இப்ப நாம ஒரு காய்ச்சல் வந்து வருத்தம் வந்து உடம்பு சோர்வா இருக்கு, என்ன சாப்பிடல, டயர்டா இருந்தா என்ன செய்யும்? தெம்பிலியை குடிச்சோம்னா அதுக்கு பொட்டாசியம், மக்னீசியம், மங்கனீஸ் எல்லாம் வந்து இந்த தசை கலங்கள், இருதய தசையெல்லாம் இயங்குறதுக்கு தேவையான சாமான். சரி, சோடியம்ங்கிறது ரத்த குழாய்க்குள்ள இருக்கிறது. நான் சொல்ற பொட்டாசியம், மக்னீசியம், மங்கனீஸ் எல்லாம் வந்து கலங்களுக்குள்ள இருக்கிறது. சதை கலங்கள், இருதய கலங்கள், நரம்பு கலங்கள், கலங்களுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த கலங்களோட இயக்கத்துக்கு தேவையான சாமான் எல்லாம் இதுல இருக்கு. சரியானே? ஆகவே நாங்க இதை எடுத்தோம்னா அந்த சோர்வுகள் குறையும். என்ன இப்ப காய்ச்சல் வந்தா அந்த பழைய காலத்துல காய்ச்சல் வந்தா காய்ச்சல்கார பால போக தெம்பிலி வாங்கி தான் போறேன், தோடம்பழம் வாங்கி தான் போறேன். இப்ப என்ன வாங்கி போறாம கடையில நிப்பாட்டி மைலோ பாக்கெட் உண்டு, இல்லாட்டி அந்த செவன் அப் போத்தல், இல்லாட்டி ரிங் போத்தல் பேசவே என்ன நஞ்சு போட்டு கலரிங் போட்டு செயற்கையான பானத்தை வாங்கி இதை அவர்கிட்ட நிப்பாட்டி வெட்டி எடுக்கணுமே, அதுக்கெல்லாம் மாற்று வெட்டி போத்தல் ஊத்தி எடுத்து மாற்று இல்லை. ஆனா இது வந்து நோய் நிவாரணி. சரியானே? நம்மளோட சவுப்பெல்லாம் உடனே போயிடும். இந்த வருத்தம் வந்தா குடிச்சு பாருங்க. சீனிக்காராலும் குடிக்கிறோம், பிரசக்காராலும் குடிக்கலாமா? இது பிள்ளையார் ஹத்துல இருக்கு. இதுல வந்து சுகர் இல்ல, மிச்சம் குறைஞ்ச அளவு சுகர் அன்னைக்கு. இதை குடிக்காம ஆக்கி போட்டு நாம டீ குள்ள சீனியை போட்டு குடிக்கிறோம் சீனிக்காரா, அது வேற. என்ன தெம்பிலியை குடிக்கிறோம், தெம்பிலியில சீனிக்கு நெல்லி போட்டு வீட்டை செஞ்சிரு, அங்க டீ குள்ள சீனியை போட்டு குடிக்கிறோம். இதுல அந்த அளவுக்கு சீனி இல்ல, மிச்சம் குறைந்த அளவு சீனி. இது சீனி வந்தகராக நல்ல. என்னடா இதுல இருக்கிற நான் சொன்ன அந்த மேங்கனீஸ், மக்னீசியம் இதெல்லாம் என்ன செய்யுமாம் சொன்னா இன்சுலினை நல்லா வேலை செய்ய வைக்குமா. நம்ம சீனி வந்ததுக்கு காரணம் இன்சுலின் வேலை செய்யுது உடம்புல. அப்ப இந்த மக்னீசியம், மங்கனீஸ் எல்லாம் என்ன செய்யும்டா இன்சுலினுக்கு ஊக்கியா இருக்கா. ஊக்கினா இன்சுலின் நல்லா சிரமமா வேலை செய்ய வைக்குமா. அப்ப அதால சீனி வந்ததுக்கு நல்ல. சரியானே? ஆகவே நாங்க சுகருக்கு நல்ல, அதே மாதிரி இருதயத்துக்கு. சரியானே? அதுல இருக்கிற பொட்டாசியம், மக்னீசியம் எல்லாம் வந்து இருதய தசைகள் கலங்கள் நல்லா வேலை செய்யறதுக்கு. இருதயம் வந்து நீங்க சும்மா இருந்தாலும் வேலை செய்யும், தூங்கினாலும் வேலை செய்யும், ஓடக்கொள்ளையும் வேலை செய்யும், அசைய கொள்ளையும் வேலை செய்யும். என்ன இருபத்தி நாலு மணி நேரம் இருதய கலங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்ப அதுக்கு ஆறாவது நம்ம நினைச்சு நீங்க என்னத்தையும் கொடுக்க அதுக்கு இருதயம் தொடர்ந்து வேலை செய்யுது, களைப்படைஞ்சிரு வேலை செய்யுது, யாராவது எனர்ஜி அதுக்குரிய சாப்பாடு கொடுக்கலா? நாம வேலை செய்யறதுக்கு தான் நம்ம சாப்பாடு இருக்கு. அப்ப இதுல இருக்கிற சாமான் பொட்டாசியம், மெக்னீசியம் ரெண்டும் வந்து அது வேலை செய்யறதுக்கு தேவை. அதே மாதிரி நரம்பு கலங்கள், மூளை, ஞாபக சக்தி, அந்த நரம்பு தொகுதி வேலை செய்யறதுக்கு எல்லாம் இந்த பொட்டாசியம், மங்கனீஸ், மெக்னீசியம் எல்லாம் தேவை. மற்ற இன்னொரு நன்மைக்கு நான் தேங்காய் கரை உலகாச்சு, இதுல வழுக்கறிக்கு தானே சரி, அதை நாம என்ன செய்யற பக்கம் நம்மளோட அதை வச்சு பதிஞ்சு விட போறேன். அதை காரணம் சரியானே? அது நீங்க வழுக்கையை சாப்பிடணும். இங்க பக்கம் படுத்து ஒன்றும் இல்லை, இது நஞ்சில்லாத சாமானு. அதுல நார்ச்சத்து கூட இருக்கு. சரியானே? நார் நார்ச்சத்து கூட. அது வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வராது. நம்ம பிரதேசத்துல உஷ்ணம் ஹீட்டால வந்து எல்லாருக்கும் மலச்சிக்கலும் மூல நோய்களும் கூட. சரியானே? ஆகவே அந்த வழுக்கையை கட்டாயம் சாப்பிடணும். அடுத்தது நான் சொன்னது மங்கி மங்கனீஸ் ஆக கூட இருக்கான். அந்த மங்கனீஸ் வந்து எலும்புகள உறுதிக்கு தேவையான சாமான். எலும்பு நம்ம ஸ்ட்ராங் அரிக்கணும் தெரிஞ்சு. அப்ப பெண்களை பொறுத்தவரைக்கும் எல்லாருக்கும் கடுப்புகள், மூட்டு நோவுகள் எல்லாம் கூட, கால்சியம் மங்கனீஸ் எல்லாம் குறையும். அப்ப நாங்க இந்த தேங்காய் இதுல வாழ்க்கையை கட்டாயம் சாப்பிடுவோம். இப்படி பல வகையான நன்மைகள் இருக்கு. எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். இந்த மங்கனீஸ் எல்லாம் வந்து எங்களோட உடற்கலங்களை வந்து இளமையா வச்சிருக்கிறது தேவையான சாமான். இந்த மங்கனீஸ்ங்கிற உப்பெல்லாம் வந்து நம்மளோட உடற்கலங்கள் வந்து சிதைவடையாம வயசு போனாலும் அந்த தோல் அதெல்லாம் வந்து சுருக்கம் இல்லாம இளமையா வச்சுக்கிறது தேவையான நுண் மூலகங்கள் எல்லாம் இதுல இருக்கு. சரியானே? அதே மாதிரி நம்மளோட தோல் காயாமக்கும் ஆக்குது. அந்த விட்டமின் சி உங்களுக்கு தெரியும், தடுமல் அதுக்கெல்லாம் மருந்து என்ன? அந்த தடுமல் வந்தா தும்மல் வந்தா காய்ச்சல் வரலாம் விட்டமின் சி போடுறது. அப்ப இதுல இருக்கு எல்லாம். அப்ப இது எவ்வளவு மருந்து இருக்குது இதுல? அப்ப கட்டாயம் இந்த வருத்தங்கள் வந்தா நோய்வாய்ப்பட்டா சாப்பிடாம இருக்கிறார்கள் அது இதுல வாங்கி கொடுக்காம என்ன செயற்கையான ட்ரிங்க்ஸ்கள், தூள்கள், அந்த சத்து பானி இந்த சத்து பானி கொடுக்காம இது சத்து பானி, இதுதான் பானி, இயற்கையான பானி, எந்த கலப்படமும் இல்லை. அப்ப இதை நாங்க கட்டாயம் வாங்கி குடிக்கணும். அது சோறுகள் வார டைம் குடிங்க. வெயிலுக்குள்ள போய் வந்தா பிரயாணங்கள் போடுறது, அந்த சர்பத் கடையை நிப்பாட்டி அந்த கலரிங் போட்ட டையை குடிச்சு குடிச்சு இந்த கிட்னி எல்லாம் பண்றாங்க. சரியானே? அந்த நஞ்சிகளை குடிக்காங்க. அதை பார்த்தா நஞ்சுன்னு விளங்கணும். அந்த கலரை கண்டா இது நஞ்சு நினைங்க. நஞ்சு ஒரு தெம்பிலி கடை இருக்கு, அப்படி நிப்பாட்டி தெம்பிலி குடிங்க. அவங்க தேசிக்காய் பழம் போட்டு தராங்க, தேசிக்காய் புளி போட்டு தராங்க. அது நல்ல ஆரோக்கியம், சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய தேசிக்காய். சரியா? அப்ப நம்மளுடைய உணவுகளை நாங்க ஒரு கிழமையில ரெண்டு மூணு நாளைக்காச்சு இதுகளை வாங்கி குடிங்க. இப்ப இதுல விலையில பார்க்க வேணாம். கல்லு ஆபரேஷன் செய்யறதுக்கு பெரிய காசு போகுது. என்ன இதை குடிக்கிறது யோசிக்க வேணாம். இது நூத்தி ஐம்பது ரூபாவோ நூறு ரூபாவோ வாங்கி குடிங்க. அது நாம பெரிய செலவு அடிக்கிற கட்டம் எல்லாம் வரும். இதுல விலையை பார்த்துக்கணும். சரியாது? சரி, அவ்வளவு போதும் இன்றைக்கு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளணுமா?